ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இரவில் நொறுக்கு தீனி சாப்பிடுவதால் உண்டாகும் தீமைகளை பற்றி பார்ப்போம். இரவில் படுக்கச் செல்லும் முன்போ அல்லது நடு இரவிலோ ஏதாவது சாப்பிட வேண்டுமென்று தோன்றுகிறதா? அதுவே அன்றாட பழக்கமாகி விட்டதா? ஆம் என்றால் நீங்கள் அபாயத்தை, வேண்டாத நோய் நொடியை வா வா என்று அழைக்கிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஆமாம், உங்கள் உடலின் எடை ஏறும். எடை ஏறினால் வியாதிகள் ஏறும் தானே. இரவில் கண் விழித்து ஷிஃப்ட் வேலை செய்பவர்கள், நேரம் தவறி படுக்கச் செல்பவர்கள்தான் எதையாவது சாப்பிட வேண்டுமென்ற சிந்தனை கொண்டிருப்பார்கள். அதனால் உடல் பருமனாகும். தேவைக்கு அதிகமான கலோரிகளுக்கும் மேல் ஏதாவது சாப்பிட்டு கலோரிகளை ஏற்றிக் கொண்டிருந்தால் ஆபத்துதான். ஆராய்ச்சிகள் காண்பிக்கும் முடிவுகளை பார்த்தால் தூக்கம் வராமல் அல்லல் படுபவர்கள் அதிகமாக எதையாவது தின்று கொண்டிருப்பார்கள். பசியென்று தோன்றியவுடன் ஏதாவது கிடைக்காதாவென்று தேடி பார்த்து ஃப்ரிட்ஜை திறந்து லபக்கென்று வாயில் திணித்து கொள்ளும் பழக்கம் தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்களிடம் காணப்படுகிறது. இரவில் படிக்கும் பொழுது, டிவி பார்க்கும் பொழுதோ அல்லது இரவில் சிறிய வேலைகளை செய்யும் தருணத்தில் உடலும் மனதும் நன்கு செயல்படும். அப்பொழுது அதற்கான சக்தி தேவைப்பட்டு தூண்டுதல் ஏற்பட்டு மனம் எதை சாப்பிடலாம் என்று நினைக்கிறது. பசி இல்லாமல் இருந்தாலும் சிலர் எதையாவது சாப்பிட்டு தூங்க நினைப்பர். காரணம், மன உளைச்சலின்றி தூக்கம் வரும். ஆனால் கொழுப்பு பண்டங்கள் உள்ளே சென்று செரிக்காமல் இருந்து துன்பப்படும்படி நேரிடும். ஆகாரம் நிர்ணயம் செய்யும் நிபுணர் மிக்கி மேத்தா சொல்கிறார், பீசா போன்ற கடினமான அதிக அளவுள்ள பண்டங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அவைகளை இரவில் ஜீரணம் பண்ண முடியாது, நேரமாகும். எனவே எளிதில் செரிமானமாகும் சிறிய உணவை உட்கொள்ளவும். பகலில் நன்கு சாப்பிட்டவுடன் வேண்டிய சத்துக்கள் உடலில் சேர்ந்து விடுவதால் இரவில் சாப்பிட்டு சேரும் சத்தானது அதிகமாகி அது கொழுப்பாக உடலில் எடையை கூட்டிவிடுகிறது. நம் உடலுக்கு இரண்டாயிரம் கலோரிகள் போதுமென்றால் பகல் உணவில் அதை நாம் பெற்றுவிடுவோம். படுக்கும் முன் சாப்பிடுவதில் சிறு தீனியில் அறுநூறு கலோரி இருந்தால் அது நம் உடம்பில் சதை போட ஏதுவாகிறது. எனவே இரவில் மெல்வதை நிறுத்தவும். முடியாவிட்டால் கலோரி கணக்கை மனதில் கொண்டு அதற்கு ஏற்ப சாப்பிடவும்.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.